நீங்க தீராத சிவபக்தரா இருந்தீங்கன்னா இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நாட்களை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையே மாத்த போற சக்தி இந்த 5 நாட்களுக்கு உண்டு. அது என்னன்னு இந்த வீடியோல சொல்றேன். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சிவபக்தருக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நீங்க பிரதோஷ வழிபாடை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலோ அல்லது சிவபெருமான உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னாலோ அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் 8 இருக்குன்னு ஸ்கந்த புராணத்துல சொல்லியிருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போல வேற எந்த விரதத்திலையும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார்னு ஒரு ஐதீகமே இருக்கு. ஏன்னா இந்த கார்த்திகை மாசத்துல வர்ற திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாட்களாம். அது எந்தெந்த நாள்னு சொல்றேன், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. வர்ற நவம்பர் 17, 24, டிசம்பர் 1, 8, 15 இந்த நாட்கள்ல சிவபெருமானுக்காக விரதம் இருந்தோம் அப்படின்னா ஆண்கள் பெண்கள் இருவருக்குமான திருமண தடை நீங்கும். திருமணமாகி பிரிஞ்சு வாழ்றவங்க விரைவிலேயே ஒண்ணு சேர்ந்துருவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நம்மளோட அப்பா அம்மாக்கு ஏற்படுற உடல் பாதிப்புல இருந்தும் விரைவிலேயே குணமடைஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில வர்ற பிரதோஷம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதை விட பல மடங்கு சிறப்பு வாய்ந்தது இந்த கார்த்திகை மாத திங்கக்கிழமையில வர்ற பிரதோஷம். வர்ற நவம்பர் 17 திங்கக்கிழமையில பிரதோஷம் வருது. சோ அந்த டேல நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட அருளால எப்பேற்பட்ட தடையும் நீங்கி நீங்க கேட்டது உடனே கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குங்க. சோமவாரம் பத்தி தெரியாதவங்களுக்காக சொல்றேன், கேட்டுக்கோங்க. சோமன் அப்படின்னா சந்திரன், அதாவது திங்களை குறிக்குது. இந்த விரதத்தை முதன் முதல்ல சந்திரன் சிவபெருமானை நோக்கி தீராத நோயில இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் மன குழப்பத்தில இருந்து விடுபடுறதுக்காகவும் இருந்திருக்காரு. இதனால மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவருக்கு நோயை குணப்படுத்தினது மட்டும் இல்லாம நவ கிரகங்கள்ல ஒருவராகவும் ஏன் சிவபெருமானோட ஜடாமுடியில இளம் பிறையாக அமரும் பாக்கியமும் கொடுத்திருக்காரு. இந்த விரதத்தை பத்தி உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோல நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நான் அடுத்த வீடியோ போடுறேன்.